வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் நல்லதை தேடுறதுனால தான் உங்கள் கண்ணில் நல்லது படுது, நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வருது, அடுத்த நல்லதை எதிர்நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த வகையில் இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு பாக்கியசாலியாக தான் இருப்பீங்க, அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பீங்க, இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்ற நபர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்க போகுது. எந்த விதமான சூழ்நிலையில் தற்பொழுது நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, இந்த சூழ்நிலை நீங்களே மாற்ற போகிறீங்க. அதற்கான முக்கிய தகவல்களை இந்த பதிவில் இதுவரை நம்ம பார்க்காத சில முக்கிய தகவல்களை இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க, சரியான பதிவை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வரும், மாற்றத்தை கொண்டு வரும், முன்னேற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் யார் என்பதை உங்களுக்கே உணர்த்த போகுது. ஆகையால் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய நபர்கள் ஆர்டர் பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆயிரத்துக்கும் மேலே நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்த்தோம். அதில் எல்லாருமே சொன்ன விஷயங்கள் என்னென்னா, இந்த கந்திருஷ்டி ப்ராப்ளம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருந்துகிட்ருக்கு. அதை ஓப்பனாக சொன்னாங்க. அதற்காக ரெண்டு வருஷமாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அதற்கான ஒரு நல்ல வழிமுறை கொடுக்கலான்னு. அதற்கான ஒரு நல்ல வழிமுறை தான் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் கணிக்கணும்னு நப நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, கால பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. அடுத்த சில மாதங்களுக்கு ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்களே வெயிட்டிங்கில் இருக்காங்க, வெயிட் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் சில காலங்கள் எடுக்கும். அதன் பிறகு தான் புதுசாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதை நான் முன்னாடி தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவு இந்த பதிவு. இந்த பதிவில் மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் எந்த வயதில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, சரிங்களா, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பதிவு எல்லோருக்கும் ஏற்ற ஒரு பதிவு. எல்லோருக்குமே மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க வேண்டிய பதிவு. ஏன் உங்கள் ஜாதக உங்களுடைய சுய ஜாதகத்தில் கூட அமைப்புகள் இல்லாமல் இருக்கலாம், நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தகவலாக தான் இந்த பதிவு இருக்கும் அப்படின்றத நான் முழுமையாக நம்புகிறேன். இப்போ நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்க இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் எல்லோருமே அடுத்த நாற்பத்தெட்டு நாள் அடுத்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு சேலஞ்சுக்கு நீங்கள் ரெடி ஆகணும். என்னங்க சேலஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய தற்போதைய சூழ்நிலை, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்ட இடத்துல இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து நேரில் பார்த்து எனக்கு தெரியலன்னாலும் பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்றது தெளிவாக தெரியும். அப்போ இந்த வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் இன்று நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் முற்றிலும் மாறப்போகுது. இது வந்து கிரகநிலைகள் மாறுவதால், ஏன்னா இப்போ நம்ம கடந்த பல பதிவுகள், ஆயிரக்கணக்கான பதிவுகள் நம்ம ஜோதிடம் ரீதியாக பார்த்துட்டோம். கிரகநிலை பெயர்ச்சிகள் எப்படி, ஓரை நேரங்கள் எப்படி நமக்கு கை கொடுக்குது, சுயஜாதகத்தில் எந்த கட்டங்கள் எப்படி இருந்தால் என்னென்ன அமைப்புகள் கிடைக்கும், இந்த நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும், திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடந்த சனி பெயர்ச்சி என்ன மாற்றத்தை கொடுக்கும், ராகுகேது பெயர்ச்சி என்ன, எல்லா விஷயத்தையும் தெல்ல தெளிவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். பார்த்துட்டோம் கிட்டத்தட்ட, சரிங்களா? இப்போது இந்த ஜோதிடத்தையும் தாண்டி ஒரு விஷயத்தை தான் இதில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா ஐயா, ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம்னு ஒன்று இருக்கும். இப்போ யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிட கணிப்புகள் எல்லாமே எல்லோரும் கொடுக்கக்கூடியது பொதுவான பலன்கள். பொதுவான பலன்கள் எந்த அளவுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து கனெக்ட் ஆகணும்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய வாழ்க்கைப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய சுயஜாதகத்தை தான் நம்ம தெளிவாக பார்க்கணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கைக்கான அந்த மாற்றங்கள் என்னன்றது தெரிய வரும். சரி, இப்போ எல்லோரும் வேறு வேறு ஊரில் இருக்கீங்க, வேறு வேறு நாட்டில் இருக்கீங்க. இப்போ எல்லாருக்கும் ஜாதகம் பார்த்து சுயஜாதகத்தில் என்ன இருக்குது, என்ன விஷயம் எல்லாம் பார்த்தா தான் நமக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும். சரிங்க, இதற்கான சூழ்நிலை காலகட்டம் நமக்கு எல்லா நேரத்துலையும் அமைஞ்சிருதான்னு கேட்டால், சரியான கணிப்புகள் உங்கள் காதுக்கு வந்து சேருதான்னு கேட்டால் அது சந்தேகங்கள் தான். இப்போ நிறைய பேர் பாருங்கள், ஜாதகம் ஒரு மாதத்திற்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ஒரு இடம் சரியில்லைன்னு இன்னொரு இடம் போய் பார்ப்பாங்க, இந்த இடம் சரியில்லைன்னு அந்த இடம் போய் பார்ப்பாங்க, மாற்றி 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 பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனே இருக்காது, ஒரு தெளிவான ஒரு விஷயமே கிடைக்காது அவங்களுக்கு, ஒரு வழிமுறை சரியாக. இப்போ ஏதோ ஒரு வழிமுறை கிடைக்கும் தானே போய் பார்க்குறாங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி சொல்லிடுறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப கடைசியாக குழப்பத்துக்கு போயிடுறாங்க. இது பெரும்பாலானோருடைய லைஃப்பில் நடந்திருக்கும். அதனால தான் ஏதாவது ஒரு ஜோதிடர்கள்ட்ட தான் அவங்கள்ட்ட அவங்களுக்கான விஷயங்கள் கரெக்டாக கனெக்ட் ஆகும். தொடர்ந்து அவங்க ஃபேமிலியோடு அங்கே தான் பார்த்துட்டு இருப்பாங்க, சரிங்களா? இது போன்ற சூழ்நிலை தான் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, வருடக்கணக்காக இதை இதை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்டாங்க.
ஏன் நம்ம கிட்ட ஜாதகங்கள் அனுப்பின பெரும்பாலான நபர்கள் ஜாதகத்தின் மீதே நம்பிக்கை இல்லாதவர்கள், இதுவரை ஜாதகத்தை பார்க்காத நபர்கள் நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு, எல்லாருமே அந்த வார்த்தை தான் சொன்னாங்க. எங்கள் மனசில் ஏதோ ஒரு உள்ளுணர்வு, உங்கள் வார்த்தைகளை கேட்கும்போது உங்ககிட்ட பார்த்தா ஒரு பெஸ்ட்டாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை தான் நம்ம ஒவ்வொரு ஜோதிட அவங்களுக்கான ஜாதக கணிப்புகள் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுதான். அப்போ என்னென்னா, இந்த ரெண்டு கேட்டகரி நபர்களும் இருக்காங்க. அடிக்கடி பார்க்குறவங்களும் இருக்காங்க, பார்க்காமே இருக்கிறவங்களும் இருக்காங்க, அளவோட பார்க்குறவங்களும் இருக்காங்க. வருஷத்தில் ஒரு வாட்டி நாம் தெளிவாக, ஏன்னா அவங்களுக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி பார்த்தாலும் தெளிவான கணிப்புகள் அவங்களுக்கு வந்து சேர்ந்துது, அதுவே போதுமானது. ஆனால் தெளிவான கணிப்புகள் கிடைக்காதனால தான் ஒவ்வொரு இடமா மாறி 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 பார்த்துட்ருக்கோம். சரிங்க, இது ஜோதிட ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்கள். சரி, இங்கே கிரகநிலைகள் அடிக்கடி மாறிட்டே தான் இருக்க போகுது. ஒவ்வொரு கிரகநிலைகளும் அதற்கான காலகட்டம் முடிகிறப்ப அடுத்த கிரகநிலை வருது, அதற்கான பலன்களை நமக்கு கொடுக்குது. அந்த பலன்கள் நமக்கு எப்படி வந்து லைஃப்பில் கனெக்ட் ஆகுது, நடைமுறையில் எப்படி சாத்தியமாகுதுன்னா வேற ஒன்றும் இல்லை, மனித நம்ம லைஃப்பில் வரக்கூடிய மனிதர்கள், உறவு முறைகள், நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், சிந்தனைகள், இதெல்லாம் தான் அந்த கிரகநிலைகள் நம்மளை வந்து பண்ண வைக்குது. அதற்கான அந்த கிரகநிலைகளுக்கான தாக்கங்கள் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணி நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணி அதற்கான பலன்களை பெறுகிறோம். அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெட்ட பலனாக இருந்தாலும் சரி. இதுதான் தற்போது வரை எல்லாருக்கும் நடந்து கொண்டு எல்லாரும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஃபாலோ ஒரு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள். இப்போ நாம் என்ன இந்த பதிவில் புதுசாக என்னங்க நாற்பத்தெட்டு நாள் என்ன விஷயத்தை நீங்கள் பண்ண பண்ண போகிறோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா, ஆழ் மனதில் ஒரு மனிதன் என்ன விதைக்கிறானோ அதுதான் அதிர்வலைகளாக அவன் உடம்புலேருந்து வெளியில் ஸ்ப்ரெட் ஆகி வரும். நல்லதை விதிப்பவர் விதைப்பவர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லது அவர்களை தேடி வரக்கூடிய அளவுக்கு அவங்கக்கிட்ட வைப்ரேஷன் அதிகமாயிரும். ஒன்றும் இல்லை, கெட்டதை விதைப்பவர்களுக்கும் கவலைகள், கஷ்டங்கள், வறுமைகள்னு புலம்பிக் கொண்டு அதை மனசுக்குள்ளேயே அதை பற்றி நினச்சிக்கிட்டே விதைத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு அதை தான் கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம நல்லபடியாக வாழ இரண்டு வழிகள் இருக்குது. ஒன்று, உங்களுடைய ஜாதக அமைப்புகளில் எல்லா அமைப்புகளும் இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ தூரம் நம்ம பேசணும் அவசியமே இல்லை. உங்களுடைய சுயஜாதகம் நல்ல அமைப்போடு இருக்குங்க, சூப்பரான ஜாதகம், நல்ல ராஜ யோகங்கள்லாம் இருக்குங்க அப்படின்னா நேரம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் இருக்கிற இடமே அற்புதமான ஒரு இடத்துல இருந்திருப்பீங்க. நம்ம இதை பற்றிலாம் பேசணும் அவசியம் இல்லை. ஆனால் பாருங்கள், வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா நேரமும் யோகமாக அமைறது இல்லைங்க. ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம்னே தான் மனிதனுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் ஒரு வாட்டி சரிவை சந்திச்சுட்டா திரும்ப எழுந்து நிற்க எத்தனை வருடங்கள் ஆகுதுன்றது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். முந்தைய காலகட்டம் மாதிரி இல்லை இன்று நாம் வாழக்கூடிய காலகட்டங்கள். சரிங்களா? அப்போ ஜாதகத்தில் எல்லா அமைப்புகளும் இருக்கும், ஜாதகத்தில் நல்ல நேரம் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
கிரகநிலைகள் மாறணும், அதற்கான காலகட்டம் வரணும், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அல்லது தற்பொழுது ஃபாலோ பண்ண வேண்டிய வழிமுறைகளை ஜாதக ரீதியாக சில வழிபாடுகள் பரிகாரங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இது ஜோதிடம் ரீதியாக வந்தால் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இதுவே பார்த்திங்கன்னா பிரபஞ்சம், ஜோதிடம் இந்த பக்கம் பிரபஞ்சம். ஜோதிடம்னு வந்தால் தான் உங்களுக்கான நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்கணம், உங்களுடைய ராசி கட்டங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் வரும். ஆனால் பிரபஞ்சம்னு வந்துட்டால் அங்கே ராசி கட்டங்கள் தேவையில்லை. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு எந்த டீட்டெயிலும் தேவையில்லை. அங்கே தேவையானது என்னென்னா, நீங்கள் என்ன எண்ணங்களை விதைக்கிறீங்க, எதை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்ற விஷயந்தான் இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான விஷயங்கள். இந்த பிரபஞ்சத்தை பற்றி பல பதிவுகளை நீங்கள் இந்த வீடியோ பல யூடியூப் சேனல்களில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த முத்திரை வச்சு பண்ணுங்கள், அந்த முத்திரை வச்சு பண்ணுங்கள், இந்த டைமில் பண்ணுங்கள், இதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அளவோடு நம்ம எடுத்துக்கிட்டு லைஃப்பில் நம்ம அடுத்த கட்டத்தை கொண்டு போயிடணும். இந்த பிரபஞ்சம் சார்ந்த விஷயங்களும் கூட இப்போ இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் ஏன் முக்கியமாக இப்போ ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு வழிமுறைகள் நம்ம இப்போ அடுத்தடுத்த பதிவுகளை சொல்ல போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த ஒரு வழிமுறையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஐயா இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். இதை நீங்கள் என் வார்த்தையில் நீங்கள் நம்பிக்கை வைங்க. என் வார்த்தை நீங்கள் ஆல்ரெடி நம்ம பதிவுகள், நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளில் எல்லாரும் கமெண்டில் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஐயா பொது பலன்லேயே நீங்கள் சொன்னது கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே மேட்ச் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு பொது. ஏன்னா எல்லாருடைய சுயஜாதத்தையும் பார்க்க முடியாது, எல்லாரும் ஒவ்வொரு ஊரில் இருக்கீங்க, எவ்வளோ பேர் பார்க்குறீங்க பதிவுகளை, எல்லாருடைய சுயஜாதத்தையும் ஒவ்வொருத்தருக்காக பார்த்து நம்ம ஒவ்வொரு வீடியோலாம் போட்டுட்ருக்க முடியாது, சரிங்களா? அப்போ ஒரு பதிவு பொதுவான பலனாக தான் கொடுக்க முடியும். அப்போ அந்த பொதுவான பலனே பலருக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே மேட்ச் ஆகுது அப்படின்னா அதுவே போதுமானது. அப்போ இதை நான் சொல்ல, இது நீங்கள் கமெண்டில் சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அப்படின்றப்ப இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வழிமுறை உங்களுக்கு பெரும்பாலும் கனெக்ட் ஆயிரும், நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு நல்லதுக்காக நம்ம ஒரு முயற்சி பண்ணுறதுல எந்த தவறும் இல்லை. அடுத்த நாற்பத்தெட்டு நாள், அடுத்த நாற்பத்தி எட்டு நாள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கணும், பார்க்க போகிறீங்க, சரிங்களா? இன்றைக்கி டேட் வந்து நாலாம் தேதி ஜூலை இருபத்தி ரெண்டு, நோட் பண்ணிக்கோங்க உங்கள் கேலண்டரில். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஜூலை இருபத்தி ரெண்டு உங்கள் கேலண்டரில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். நம்ம இந்த முயற்சியில் எப்படி மாற்றங்கள் வருதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் அப்படியே உங்கள் லைஃபுக்கு எந்தெந்த நல்ல விஷயத்துக்கு தேவையோ எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல மாற்றத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் நீங்கள் தயாராகலாம். ஏன் இவ்வளோ விஷயத்தையும் நான் சொல்கிறேன்னா, கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கை. நான் ஏதோ மைண்ட் வாஷ் பண்ணுறேன், அதை இதையும் பேசி உங்கள் மைண்டை நான் வந்து இது பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இருக்கிற உண்மையை தான் நான் சொல்கிறேன். நம்ம பதிவில் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும், நடைமுறையில் எது சாத்தியமோ அந்த உண்மைகளை தான் நான் சொல்கிறேன். அதனால தான் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுது. இவ்வளோ பேர் நல்ல அன்பும் ஆதரவும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் தர்றதுக்கு காரணம் அதுதான். அப்போ இதுதான் விஷயம் அப்படின்றப்ப நீங்கள் இந்த முயற்சி எடுக்கிறதுல நல்லது தான், சரிங்களா? இது வெறும் உங்களுக்கு நினைத்த காரியத்தை மட்டும் சாதித்து கொடுக்க கொடுக்க போவது இல்லை, அதை தாண்டி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களை இன்னும் பெஸ்ட்டாக மாற்ற போகுது. இன்றைக்கி நீங்கள் உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்கள், வீட்டு முன்னாடி நீங்கள் வீட்டில் கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்கள் எப்படி இருக்கீங்களோ, அந்த நாற்பத்தெட்டு நாள் கழித்து உடல் அளவிலும் மனதளவிலும் உங்களுடைய வாழ்க்கை முறையிலும் டோட்டலாக எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குன்றத இந்த பதிவுடைய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லுங்கள். நான் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்குறேன், சரிங்களா? ஏன்னா உண்மையை சொல்லணுன்னா யூடியூப்லையாகட்டும் ஃபேஸ்புக்லையாகட்டும் நீங்கள் எந்த பதிவை பார்த்தாலும் உங்கள் வாழ்க்கைக்கான ஏதோ ஒரு நல்ல வழிமுறை அந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது தான் அந்த நீங்கள் பார்க்கறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லே ஒரு ஒரு பலனே அதுதான். நீங்கள் சும்மா நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பதிவுகள் பார்க்குறது, பாட்டு பார்க்குறது, சாங் அதெல்லாம் வேறு கேட்டகரி, அது வெறும் பொழுதுபோக்கு. ஆனால் அதை தாண்டி நீங்கள் ஆன்லைனில் செலவு பண்ணக்கூடிய நேரங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான அந்த நேரமாக அது அமையும். அப்படி அமைஞ்சாதான் அந்த நேரம் காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்கன்னு அர்த்தம். ஐயா, நேரம் காலத்தை சரியாக பயன்படுத்தாமல் பிறகு மன வேதனையில் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய பல நபர்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த தவறை நீங்களும் பண்ணிடாதீங்க. காலம் நேரம் மிக மிக அரிது. கோடி ரூபா கொடுத்தாலும் நேற்றைய காலத்தை இன்னைக்கு கொண்டு வர முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் நேற்று வந்த ஒரு நிமிடத்தை இன்னைக்கு கொண்டு வர முடியாது. அப்போ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு தினமும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிமுறை என்னன்னா, திரும்ப சொல்கிறேன், எந்த வயது நபராக இருந்தாலும் சரி, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு முயற்சி தான், சரிங்களா? ட்ரை பண்ணுங்க. அடுத்த நாற்பத்தெட்டு நாள் சரியாக இதை நீங்கள் இதை நீங்கள் விளையாட்டுத்தனமாக எடுத்துக்க வேண்டாம். ஏதோ வந்து இவன் வளர்றான் அப்படின்லாம் தயவு செஞ்சு எதுவும் நினைக்காதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக, உங்கள் சகோதரனா, சரிங்களா, உங்களுடைய நண்பனா, நான் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கட்டுன்றதுக்கான ஒரு சில எனக்கு தெரிஞ்ச சில வழிமுறைகள், எனக்கும் சில மாற்றங்கள் வந்தனால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் தான் இது. எல்லாமே அனுபவத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய தகவல்கள் தான். ஆன்லைனில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லோருமே முன்னோர்களே நமக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாமே அனுபவத்தின் ரீதியாக அவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஒரு விதிமுறை, இந்த ஒரு வழி வழிமுறை உங்கள் வாழ்க்கையில் தடைகள் தாமதங்கள் இருக்கா, கடன் பிரச்சனைகள் இருக்கா, திருமணமாகாமல் இருக்கா, குழந்தைங்க சரியாக படிக்காமல் இருக்கா, என்ன தேவை உங்கள் வாழ்க்கையில்? நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். நியாயமான கோரிக்கைகளாக இருக்கும். பிரபஞ்சமாகட்டும் கடவுளாகட்டும் எதுவாக இருந்தாலும் நியாயத்தோடு நடக்கிறப்ப அதற்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது மிதுன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு காரணம், இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கு காரணம் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
யாருன்னு தெரியுமா? நான் சொல்கிறேன். மிதுன ராசிக்காரர்கள் தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் காரணம் வேற யாரும் இல்லை, நீங்கள் தான், நீங்களே தான். இதை நீங்கள் இல்லை அப்படின்னாலும் உங்கள் மனசாட்சி ஆமான்னு இப்போ சொல்லும். ஏன்னா கடந்த காலகட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நடந்த விஷயங்கள் இன்றைக்கி நீங்கள் அவங்க இவங்கன்னு காரணத்தை சொல்லாமே ஒழிய அதற்கு ஒரு வகையில் நீங்களும் காரணமாக நிச்சயமாக இருந்திருப்பீங்க. அப்போ உங்களை நோக்கி தான் உங்கள் வாழ்க்கை நகருது. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது யார் தெரியுமா? உங்களுக்கு கை கொடுக்க போகிறது யார் தெரியுமா? கஷ்டமான காலநிலையில் காலநிலையில் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய நபர் யார் தெரியுங்களா? நீங்கள் தான். உங்களுக்கு நல்லது நினைக்கிறது யார் தெரியுங்களா? நீங்கள் தான். உங்களை நாளைக்கு முன்னேற்றி அதை பார்த்து அழகு பார்க்க போகிறதும் யார் தெரியுங்களா? நீங்கள் தான். நீங்கள் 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 உங்களை தான், நீங்கள் தான் உங்களை தான் காட் கை காட்டணும். நீங்கள் நீங்கள் இங்கே மற்றவர்களை காரணம் காட்டுவது, புறம் பேசுவதோ, அவங்க தான் இப்போ இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் டைம் வேஸ்ட். ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் செய்யக்கூடிய சிந்தனைகள் தான் உங்களுக்கு அடுத்தத விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க போகுது. அதற்கு உள்ள மற்றவர்கள் உள்ளே வர்றது வராது, உள்ளே வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க, அதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயங்கள், இயற்கை அது, அதை நம்மளால் தடுக்க முடியாது. ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் உங்களை நம்பி, ஏன்னா நான் இது இது குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏங்க இந்த விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நான் இதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவு போட்டப்ப ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் வந்தது. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் லைக் மேலே போய் நிறைய ரெஸ்பான்ஸ் வந்தது. அங்கே நம்ம சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பெரும்பாலும் ஒரு நபர்களை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் உங்கள் லைஃப்பில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வாழ்க்கை முறையாகட்டும், ஏதோ ஒரு நபர்களை கொஞ்சம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறை நீங்கள் யாருன்றதை உங்களுக்கு தெளிவாக காட்டும். என்னென்னா, தினமும் தினமும் மிதுனராசிக்காரங்க காலை மாலை இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு வேலையை ஒதுக்கிக்கோங்க. கிழக்கு திசையாக பார்த்து உட்காருங்க. நீங்கள் எந்த எந்த நேரத்தில் பிறந்திருந்தாலோ, எந்த எந்த ஊரில் பிறந்திருந்தீங்கனாலும் சரி, எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு வேலை செஞ்சாலும் சரி, எந்த ரா எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, மிதுனராசிக்காரர்கள் கிழக்கு திசையாக பார்த்து உக்காருங்க. உட்கார்ற இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டு சுத்தமாக உட்காருங்க. அடுத்த நாற்பத்தெட்டு நாள் இப்போ நான் சொல்கிறத பண்ணி பாருங்கள். மாற்றங்கள் வரக்கூடிய பட்சத்தில் அதுதான் உங்களுக்கு நிரந்தர தீர்வாக எந்த விதமான கிரகநிலைகள் நடந்தாலும் இது உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கண்களை மூடணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போயே நம்ம இந்த வீடியோ இந்த நேரலையிலேயே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமா? சரி, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் நீங்கள் எல்லோருமே நல்லதை எதிர்பார்த்து தான் இந்த பதிவை பார்க்குறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்கள், வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு எனக்கு நல்லா தெரியும். நல்லதுக்காக மட்டும்தான் வாழக்கூடிய நபர்கள். இப்போ ஒரு நொடி உங்கள் கண்களை மூடுங்க. இந்த பதிவை இப்போ நான் பேசுகிறத கேட்க கேட்கவே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கண்களை மூடுங்க. மூடிட்டீங்களா? இதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பில் நடந்த நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். மகிழ்ச்சியை தராத வேற எந்த நபர்களுடைய செயல்களோ, எண்ணங்களோ, பேச்சுக்களோ, சிந்தனைகளோ எதுவுமே இந்த நொடியிலேருந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு சில விதிமுறைகளை ஸ்ட்ரிக்டாக உள்ளே கொண்டு வரணும். வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நல்லா வாழணும். நீங்கள் நல்லா வாழணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இப்போ நல்லா ஸ்கூலில் நல்லா இப்போ நாளைக்கு நல்லா வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்லா சமுதாயத்தில் சிறந்த மனிதனாக இருக்கணும்னா ஸ்கூலில் நல்லா கரெக்டாக படிக்கணும்னு சொல்லுவாங்க. படிப்பு நல்லபடியாக இருக்கணும்பாங்க. அப்போ அங்கே தவறுகள் செஞ்சால் ஆசிரியர்கள் அடிப்பாங்க, நம்ம அதை பார்த்து பயப்படுவோம், படிப்போம். அப்போ அந்த ஒழுக்கம் நமக்கு வருது. அப்போ அந்த கஷ்டப்பட்டு அந்த கஷ்டமான விதிமுறைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் நல்லதை அடைவார்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய விதிமுறையும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதை மனதார ஏற்றுக்கொள்பவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் தாண்டி சில நல்ல விஷயங்களை உங்களால் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிரபஞ்சம் கை கொடுக்கும். அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கெட்ட அதிர்வலைகளை தரக்கூடிய விஷயங்களையும் இனி நீங்கள் மறந்துடணும். இந்த நொடி தான் பிறந்திருக்கீங்க. நீங்கள் இப்போ ஒரு குழந்தை. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவரும் ஒரு குழந்தையாக உணருங்கள். குழந்தைங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு எந்த விதமான அந்த கவலைகளோ சிந்தனைகளோ எதுவுமே இருக்காது. அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அதே போல் மனம் தெளிவாக இருக்கும் அவங்களுக்கு. அதே போல் நீங்கள் நல்லதை மட்டும் மனதில் வச்சுக்கிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி கிழக்கு திசையை நோக்கி உக்காந்து கண்களை மூடி உங்கள் வாழ்க்கையில் இப்போது இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் இருந்தாலும், நான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ கடன் பிரச்சனையில் இருக்கீங்கன்னு வைங்க. ஏன்னா பெரும்பாலான நபருக்கு இந்த கடன் ப்ராப்ளம் இருக்கும். கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, ஒன்றும் இல்லை, தினமும் இதே போன்ற நேரத்தை ஒதுக்கி இந்த நாற்பத்தெட்டு நாள் கிழக்கு திசையை நோக்கி உட்காந்து கண்களை மூடி கடனை கொண்டு போய் கையில் கொடுக்கக்கூடிய காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக பதிய வைங்க. ஆழ் மனதில் ஆழமாக அந்த காட்சிகள். இப்போ நேற்று நடந்ததை பொண்ணில் நேற்று ஒரு நண்பரை பார்த்து பேசியிருந்தீங்க, அதை நீங்கள் நினச்சி பார்த்தா அது உங்களுக்கு எப்படி விஷுவலேஷன் வருது பார்த்தீங்களா உங்கள் மைண்டில்? ஆமாம், பார்த்து பேசணும் அப்படின்னு. அதே போல் நாளை நடக்கக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க.
இதை கரெக்டாக நீங்கள் வழிமுறைப்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ரிட்டன் நல்ல விஷயங்கள் வர்றதை அது நீங்கள் கண்ணெதிர பார்ப்பீங்க. அது ரியலாக அது லைஃப்பில் பார்க்குறப்ப தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியாது. இதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் இதற்கான மாற்றங்கள் தெரியும். நீங்கள் அடுத்த நல்ல நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். அதுக்குன்னு நீங்கள் நியாயமற்ற விஷயங்களை நினச்சிட்டு எனக்கு பிரபஞ்சம் தரவே இல்லை அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் நல்லதை நினைக்கணும், நியாயமானதாக நினைக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறீங்க, அஞ்சாறு வாட்டி எழுதிட்டீங்க. இப்போ உங்கள் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்தீங்க, அவர் பார்த்துட்டாரு, அதெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்காதுங்க, உங்கள் ஜாதகப்படிலாம் அந்த அமைப்பே இல்லை, நீங்கள் எவ்வளோ எழுதினாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஏதோ ஒரு சில பரிகாரங்கள் சொன்னார், சரி ஓகே. ஆனால் இப்போ உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கும்? சரி அவ்வளோதான், நமக்கு அது இல்லைன்னு ஆகிப்போச்சு, இனி நம்ம அது என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, நேரத்தை வீண் பண்ணாமல் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போவோம், இதுதானே உங்கள் மைண்டில் இருக்கும். இதை உங்கள் அறிவு ஏற்றுக்கலாம், மனசு ஏற்றுக்காது. உங்கள் மனசு எந்த வேலைக்கு போனீங்கனாலும், எவ்வளோ பெரிய போஸ்டிங் கிடச்சி நீங்கள் வேலைக்கு போனாலும், ப்ரைவேட் வேலைக்கு போனாலும், அங்கே உங்களுக்கு கம்மி சம்பளமாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப் நம்ம ஆசைப்பட்ட வேலை கிடைக்கலையேன்ற விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அதுதான் நான் சொல்கிறேன், எல்லா காலநிலையும் நம்ம ந நம்ம நினைக்கிறத கேட்குறத கொடுக்காது ஜாதகம் ரீதியாக பார்த்தோம்னா. அப்போ எந்த காலநிலையாக இருந்தாலும் அது நமக்கு அந்த காலநிலை நமக்கு தேவையானதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த விஷயத்தில் தான் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அப்போ அந்த வேலை இல்லாத நபர், அந்த கவர்மெண்ட் ஜாப்க்காக போராடி தொடர்ந்து தோல்வியை பெற்ற நபர், இப்போ நம்ம சொன்ன மாதிரி கண்களை மூடி உக்காந்து கிழக்கு திசையை நோக்கி ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் உட்காந்து வேலை செய்யக்கூடிய காட்சிகளை ஆழ் மனதில் ஆழமாக பதிய வச்சு, அதை பதிய வைக்கும் பொழுது கண்களை மூடி அதன் மூலமாக வரக்கூடிய அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, பூரிப்பு, இதை முழுக்க உடல் முழுக்க நீங்கள் அந்த அதிர்வலைகளை ஸ்ப்ளிட் பண்ணணும், உணரணும். நீங்கள் அதை அதை பூரிப்பு வரணும் உடம்பு முழுக்க அந்த சந்தோஷம். பூ உண்மையிலுமே வேலை கிடைச்சா உங்க நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்க, எப்படி பூரிப்படைவீங்க, உங்கள் உடல் முழுக்க எப்படி சிலிர்த்து நிற்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த எண்ணங்களை சிந்தனைகளை ஆழமாக உங்கள் மனதில் நீங்கள் பதிய வைக்கணும். அப்படி பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய எண்ணங்கள் சென்றடையும், பிரபஞ்சத்திற்கு உணர்த்தப்படும். இதனால தான் நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், ஐயா பட்ட காலிலே படும்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஒரு நபர் கஷ்டத்தில், வறுமையில், சோகத்தில், கடன் பிரச்சனையில் எந்த அளவுக்கு புலம்புகிறார்களோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அதையே தான் அவங்கள்ட்ட திரும்ப திரும்ப கொண்டு வந்து கொடுக்கும். இதனாலே தான் பட்ட காலையிலே படுன்ற மாதிரி கஷ்டப்படுறவங்களே தான் மேலும் மேலும் கஷ்டத்துக்கு போகிறாங்க. நல்லா வாழ்கிறவங்க மேலும் மேலும் நல்லா வா மாறி நல்லா வாழ்ந்துக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா அவர்கள் அந்த கஷ்டத்திற்கான அந்த அதிர்வலைகளே அவங்க பக்கம் நெருங்க விடுறதே இல்லை, அந்த எண்ணங்களே அவங்களுக்கு வர்றதில்லை.
ஆனால் நம்ம கஷ்டத்தில் இருக்கிறவங்களே அப்புறம் அது நான் என்ன வராமையாங்க இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஐயா, நீங்கள் இதிலிருந்து அந்த பக்கம் மாறணும்னா நீங்கள் முதல்ல இந்த மாற்றத்தை ஆரம்பத்துலேருந்து விதைச்சு கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் இதுலேருந்து அந்த பக்கம் மாறுறதுக்கான அந்த காலநிலை வரும். நீங்கள் இங்கேருந்து இதை யோசிக்கிற வரைக்கும், இப்போ ஏன்னா இப்போ நல்லா வசதியாக செல்வ செழிப்போ எல்லா யோகமும் இருக்கிறவங்க கஷ்டத்தை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த சிந்தனைகளே இருக்காது. அப்போ அவங்க அடுத்தடுத்த முன்னேற்றத்தை பற்றியே யோசித்து யோசித்து பிரபஞ்சம் அதையே கொடுத்துட்டு இருக்குது. அப்போ நீங்கள் இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா விதைக்க ஆரம்பிக்கணும். விதைகளை விதைக்க ஆரம்பித்து தண்ணீர் ஊற்றி வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வளர்த்து ஒரு நாள் அறுவடைக்கு தயாராகும். அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதை இப்போ நம்ம சொன்ன இந்த வழிமுறையை நல்ல விதத்துக்கு பயன்படுத்துங்க. தயவு செஞ்சு நல்ல கோரிக்கைகளுக்கு, நியாயமான கோரிக்கைகளுக்கு மிதுன ராசிக்காரங்க பயன்படுத்துங்க. இந்த ஒரு பதிவு மிதுன ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த வயதில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும், மன மாற்றத்தை ஏற்படுத்தும், முகத்தெளிவை தரும், மனத்தெளிவை தரும், முன்னேற்றத்தை கொடுக்கும், அடைபட்ட கதவுகள் திறக்கும்னு நான் நம்புகிறேன். யார் யாரெல்லாம் நம்புகிறீங்களோ, இதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்ச் அக்செப்டட்னு போடுங்க. கமெண்ட் செக்ஷனில் ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்ச் அக்செப்டட்னு போடுங்க. தினமும் தினமும் நான் ஒவ்வொரு பதிவும் போடும்போது நான் இதை கேட்பேன். மிதுன ராசிக்காரங்க இன்றைக்கி அந்த மெடிடேஷன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்பேன். கமெண்டில் கண்டிப்பாக தினமுமே நம்ம பதிவுகளை பார்க்குறீங்க, கம் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆகவே ஐயா, ஒவ்வொருத்தர்கிட்டருந்தும் ஒவ்வொரு வழிமுறைகள் கிடைக்கும், சரிங்களா? அது எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்குன்றதை இம்ப்ளிமெண்ட் பா பண்ணி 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 பார்த்தா தான் தெரியும். அது இல்லாமல் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவன் யாரோ ஒருத்தர் மூலமாக நம்ம காதுக்கு சில நல்ல விஷயங்களை அனுப்பிட்டே இருப்பார். அப்படி அனுப்பும்போது அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ இதை எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. இப்போ இன்றைக்கி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் எதுக்கு வரணும், எதுக்கு இந்த பதிவை பார்க்கணும், இந்த விஷயங்கள் எதுக்கு உங்கள் காதுக்கு வந்து சேரணும்? அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது. காரணம் இருக்குன்னா அப்போ இது மூலமாக இப்போ நம்ம நல்லதை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இது நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்கன்னா இந்த நல்லது உங்களுக்கு கனெக்ட் ஆக போகுதுன்னு தான் அர்த்தம். அது நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்கன்னு தான் அர்த்தம். முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு ஒரு மனத்தெளிவை ஏற்படுத்தும். மைண்ட் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஆரோக்கியம் மேம்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்லது உங்களை தேடி வரும். நீங்கள் எப்படி நல்லதை தேடி தேடி போய் இங்கே சில இடங்களில் ஏமாந்தீங்க பார்த்தீங்களா? ஏன்னா இங்கே எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. ஆனால் இனி உண்மையான நல்லது எங்கெங்கே இருக்கோ, எப்படி காந்தத்தை நோக்கி இரும்பு வருதோ அந்த மாதிரி நல்லது உங்களை தேடி வந்து ஒட்டும். நல்ல நல்ல நபர்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க, நல்ல நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுவீங்க, அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கையில் பிடிப்பீங்க.
இப்போ நான் சொன்ன விஷயங்கள் கேட்ட நபர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேலஞ்சுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபார்ட்டி எயிட் டே சேலஞ்ச் அக்செப்டடுன்னு போடுங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறேன், நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பணும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் நமக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கிற அந்த திறமை உங்ககிட்ட இருக்கணும். அதை இருப்பவர்கள் எக்காலமும் அவர்களுக்கு முன்னேற்ற காலமே. சரிங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.